Hi friends, welcome to G K Tamil Trends. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளுக்கு மூத்த குடிமக்களை கட்டணம் இல்லாமல் ஆன்மீக சுற்றுலா அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆன்மீக பயணத்துக்கு விண்ணப்பிக்கும் முறை, விண்ணப்பிக்க என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. தமிழ் கடவுள்னு சொல்லப்படுற முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை இந்த இடங்களுக்கு மூத்த குடிமக்கள் ஒரே டைமில் போய் தரிசனம் செய்கிற வகையில் கட்டணம் இல்லாமல் அறுபது வயது முதல் எழுபது வயதிற்குட்பட்ட இருநூறு பக்தர்கள் வீதம் இதுவரைக்கும் பல மூத்த குடிமக்கள் அழைத்து செல்லப்பட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்மீக பயணத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு வசதிகளுடன் போர்வை, துண்டு, குளியல் சோப், டூத் ப்ரஷ், பேஸ்ட், முகம் பார்க்கும் கண்ணாடி, தேங்காய் எண்ணெய், சீப்பு போன்ற பொருட்கள் அடங்கிய பயண வழி பைகள் அறநிலைத்துறை சார்பாக வழங்கப்படுது. மேலும் பக்தர்களுக்கு உதவியாக செயல் அலுவலர்கள், திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் மருத்துவ குழுவினரும் உடன் செல்வதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த அறுபடை வீடு பயணத்துக்கு விண்ணப்பிக்க என்னென்ன தகுதி வேணும்னு பார்க்கலாம் வாங்க. அவர் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். அறுபது வயதுக்கு மேற்பட்டவராகவும் எழுபது வயதிற்கு உட்பட்டவராகவும் இருக்கணும். பக்தரோட ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அதுக்கான வருமான சான்றிதழை வட்டாட்சியரிடம் வாங்கி நம்ம இணைக்கணும். பக்தர்கள் ஒரு முறை மட்டுமே இந்த பயணத்தில் கலந்துக்க முடியும். குழந்தைகளை கூட அழைச்சிட்டு வர அனுமதி கிடையாது. பயணம் செல்லும் நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள் எல்லாத்தையும் பக்தர்கள் கூட எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. இந்த அறுபடை வீடு இலவச ஆன்மீக பயணத்துக்கான விண்ணப்பங்களை பக்கத்தில் இருக்கிற இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் நம்ம வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா W W W dot H R C E dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்லேயும் டவுன்லோட் செஞ்சுக்கலாம். வயது சான்றிதழ், இந்து மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்கான பள்ளி சான்றிதழ், இருப்பிட முகவரி சான்று, ஆதார் அட்டை ஜெராக்ஸ், மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நான்கு நாட்கள் பயணத்துக்கான உடல் தகுதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இவை எல்லாத்தையும் நம்ம அப்ளிகேஷனோட இணைச்சிருக்கணும். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் சப்மிட் பண்ணணும்னா அவங்க அதை செக் பண்ணிவிட்டு பயணம் செய்கிறதுக்கான தேதி, மற்ற விவரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் வீடியோக்கள் வேணும்னா மறக்காமல் ஜிகே தமிழ் ட்ரெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.